இல்லை. இப்போ இந்த nineties kids, late nineties kids, அப்புறம் டூ தௌசண்ட் முன்னாடி இருக்கிற அந்த செட்லாம் பார்த்தீங்கன்னா முழுவதுமாக வந்து அம்மா லேப்டாப்ல தான் படிச்சாங்க. அந்த பத்து வருஷத்துல அவங்க அம்மா லேப்டாப்ல தான் வந்து நிறைய விஷயம் கற்றுக்கிட்டாங்க, புதுசு புதுசாக எக்ஸ்ப்ளோர் பண்ணாங்க. இப்போ நீங்க யாரை வேணா போய் கேளுங்க, அந்த தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து தொண்ணூத்தி ரெண்டாயிரம் வரைக்குமே இருக்கிற, நம்ம ரெண்டாயிரமா தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் அந்த பிறந்த மாணவர்கள் அப்போ கல்லூரி படிச்ச காலகட்டத்தில் எல்லாமே அம்மா லேப்டாப் வாங்கியிருப்பாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்குமே வந்து அதிமுக ஆட்சியில லேப்டாப் கொடுக்கப்பட்டது. அவங்களாம் வந்து இப்போ ஒரு நல்ல வேலையில இருப்பான். அவங்க ராம்கி நிறுவனத்துல பைசா வாங்குறாங்க. திமுக திமுக வாங்குறாங்களோ, சேகர் பாபு வாங்குறாரோ, இல்லை நேரு வாங்குறாரோ நமக்கு தெரியல. ஏன்னா நீங்க தேர்தல் அறிக்கையில துப்புரவு தொழிலாளர்களை வந்து நாங்க நிரந்தரமாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க. அந்த வாக்குறுதிக்காக அந்த மக்கள் ரிப்பன் மாளிகை முன்னால் போராடி கொண்டிருக்கிறார்கள். முதல்வர் அன்னைக்கு நைட்டு லோகேஷ் கனகராஜா போயிட்டு அவர் கூட சேர்ந்து கூலி படம் பார்க்குறாங்க. ஸோ அப்போ இருக்கிற மீடியாக்கள் வந்து ரொம்ப கடுமையாக விமர்சனாங்க, விமர்சனம் பண்ணாங்க முதல்வர். ஆனா அந்த உட்கட்சி குழப்பம் தான் வந்து அதிமுக வந்து தோல்வியை நோக்கி வந்து இட்டு சென்றது. ஆனா இப்போ அப்படி இல்லைல்ல, கட்சியில குழப்பம் இல்லை, யாரெல்லாம் குழப்பம் ஏற்படுத்தினார்களோ எல்லாம் கட்சி யாருமே கட்சியில இல்லை. இவங்க கட்சிக்கு வந்தாலும் அவங்க வந்து சேர்த்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அதிமுக பெரிய கூட்டணி வச்சிருக்காங்க, அவங்களுக்கு தான் எல்லாம் வந்து
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் leo stalin அவர்கள். வணக்கம். பொதுவாக தேர்தல் அப்படின்னாவே அந்த தேர்தல் அறிக்கை தான் வந்து அதனுடைய ஹீரோ அப்படின்னு சொல்லுவாங்க. அது அதிமுகவானாலும் சரி, இல்லை திமுகவானாலும் சரி. ஏற்கனவே வந்து திமுக வந்து தேர்தல் அறிக்கை தயாரிக்க குழு போட்டிருக்காங்க. இப்போ சமீபத்தில் வந்து திரு இபிஎஸ் அவர்கள் வந்து தேர்தல் குழு வந்து போட்டிருக்காங்க. ஏற்கனவே வந்து இந்த அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கை வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் வந்து ஏற்படுத்தியிருக்கு. அப்படிங்கும்போது இந்த தேர்தல் குழு வந்து அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கை எப்படி இருக்க போகிறது?
சார் ஒவ்வொரு தேர்தலுக்கும் அது எப்போ இருந்ததுன்னா இரண்டாயிரத்தி தேர்தலில் வந்து சில தேர்தலில் வந்து தேர்தல் அறிக்கை தான் வந்து அந்த தேர்தலோட கதாநாயகன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் அப்படிதான், ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலையும் அப்படிதான், ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் அப்படிதான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் அப்படிதான். அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஒரு பக்கம் இருந்தாலும் புதிதாக வரப்போற ஒரு கட்சி அவங்க தேர்தல் அறிக்கையில நாங்க வந்த உடனே இதெல்லாம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் ஏன் சொல்றேன்னா, இப்ப இலவச வண்ண தொலைக்காட்சி வந்து திமுக தரப்புல வந்து கொடுத்தாங்க. அது எப்படின்னா இலவச வண்ண தொலைக்காட்சி இருந்தாலும் அந்த காலத்துல ஒரு டிவின்றதே பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபதாயிரம் இருக்கும். இப்பெல்லாம் ரொம்ப சீப்பாயிடுச்சு.
ஆமா,
அப்போல்லாம் பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபதாயிரம் இருக்கும் ஒரு டிவின்றது, அதுவும் கலர் டிவின்றது. ஸோ நாங்கள் இலவச வண்ண தொலைக்காட்சி கொடுக்குறோம், ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு ரொம்ப எப்படி சொல்றது யாருமே எதிர்பார்க்காத தேர்தல் அறிக்கையை திமுக நிறைய இருந்தது.
இலவச அறிவிப்புகள் நிறைய இருக்கு.
இலவச அரிசிலாம் கொடுத்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து திமுக அந்த தேர்தலில் வந்து வெற்றி பெறுவதற்கு ஆன்டி இன்கம்பன்சிலாம் முக்கிய காரணம் இல்லை, அந்த தேர்தல் அறிக்கை தான் முக்கிய காரணம். இரண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் பார்த்தீங்கன்னா சரி ஜெயலலிதா அவர்கள் வந்து தேர்தல் அறிக்கையை உருவாக்குனாங்க. அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அது அந்த தேர்தல் அறிக்கை தான் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, திமுக வந்து எதிர்கட்சி கூட ஆக்க வர முடியாமல் வந்து மூன்றாவது இடத்துக்கு தள்ளுது. அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் விஜயகாந்த் அவர்கள் வந்து இரண்டாயிரம் இடத்தை பிடிச்சார். மூணாவது இடம் இருபத்தி நாலு எம்எல்ஏ கூட மூன்றாவது இடம் வந்து திமுக இருந்தது. அந்த தேர்தல் அறிக்கையை பார்த்தீங்கன்னா ஆஹ் அவங்க வந்து இலவசமா வன தொலைக்காட்சி கொடுத்தாங்க, ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுத்தாங்க, அதெல்லாம் கொடுத்தாங்க, வன தொலைக்காட்சி கொடுத்தாங்க. ஆனா இரண்டு ஏக்கர் நிலம் கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை, எல்லாருக்குமே கொடுக்கவே இல்லை.
நிலம் வந்து எல்லாத்துக்கும் கிடையாது, எல்லாத்துக்கும் கொடுக்கணும்.
ஏன்னா நிலம் இல்லாத விவசாயிகளுக்கு ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுக்கணும், எந்த நிலத்தை எடுத்து கொடுப்பீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஆஹ் அது ஒரு புறம். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு அந்த தேர்தல் தேர்தலுக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா இலவச மணிக்கட்டின்னு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க, தாலிக்கு தங்கம் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதே போல மிக்சி கிரைண்டர் அது ஒரு புறம் இருந்தா சரி, அதெல்லாம் வந்து இலவச தொலை வண்ண தொலைக்காட்சி மாதிரி தான்.
மிக்சி, கிரைண்டர், ஃபேன்.
அதை நீங்க இன்வெஸ்ட் பண்ண முடியுமானா பண்ண முடியாது. அது ஒரு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஆனால் லேப்டாப் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு.
ஆமா, பெரிய அளவு இந்தியாவிலே முதல் முறை.
எப்படி இன்வெஸ்ட் பண்றேன்னா அதுல வந்து அவன் ஏதாவது கத்துப்பான். கத்துக்கிட்டு இங்கே ஐடி கம்பெனிலாம் பூம் ஆச்சு இல்லை. இப்போ இப்போ இந்த nineties kids, late nineties kids, அப்புறம் டூ தௌசண்ட் முன்னாடி இருக்கிற அந்த செட்லாம் பார்த்தீங்கன்னா முழுவதுமாக வந்து அம்மா லேப்டாப்ல தான் படிச்சாங்க. அந்த பத்து வருஷத்துல அவங்க அம்மா லேப்டாப்ல தான் வந்து நிறைய விஷயம் கத்துக்கிட்டாங்க, புதுசு புதுசாக எக்ஸ்ப்ளோர் பண்ணாங்க. இப்போ நீங்க யாரை வேணா போய் கேளுங்க, ஆஹ் அந்த தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து தொண்ணூத்தி ரெண்டாயிரம் வரைக்குமே இருக்கிற ஆஹ் நம்ம ரெண்டாயிரமா தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் அந்த பிறந்த மாணவர்கள் அப்ப கல்லூரி படிச்ச காலகட்டத்துல எல்லாமே அம்மா லேப்டாப் வாங்கியிருப்பாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்குமே வந்து அதிமுக ஆட்சியில லேப்டாப் கொடுக்கப்பட்டது. அவங்களாம் வந்து இப்போ ஒரு நல்ல வேலையில இருப்பான். அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் பாத்தீங்கன்னா அந்த இலவச மடிக்கணினி தான். இரண்டாவது ஒரு விஷயம் வந்து இலவச கறவை மாடு. ஒரு கறவை மாடு குடிச்சுன்னா அது வந்து நம்ம அது வந்து பால் கறக்கும், பாலை வந்து போடலாம் ஸ்டோர்ல, உங்களுக்கு பால் வரும், மாடு வந்து வருஷத்துக்கு ஒரு கன்று போடும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து பொருளாதார ரீதியாக வந்து ஏழைகள் வந்து பெரிய அளவில் வந்து முன்னேறினாங்க. இலவச ஆடும் அந்த மாதிரி தான். இலவச ஆடு எப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஆடு வந்து வருஷத்துக்கு ரெண்டு டைம் குட்டி போடும். ரெண்டு டைம் குட்டி போனாலும் ரெண்டு ரெண்டு குட்டி போட்டாலும் உங்களுக்கு வந்து ஒண்ணு இல்லை ரெண்டு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆட்டு பண்ணையை உருவாக்கிடலாம். அந்த அளவுக்கு வந்து அந்த திட்டமும் வந்து பெரிய அளவில் கிராமப்புறங்கள்ல, இன்னும் கிராமப்புறங்களில் அதிமுக இன்னுமே திமுக விட ஸ்ட்ராங்காக இருக்கிறது முக்கிய காரணம் என்னன்னா இந்த மாதிரியான திட்டங்கள் தான். அப்புறம் இன்னொரு முக்கியமான திட்டம் என்னன்னா தாலிக்கு தங்கம் திட்டம். ஸோ நான் சொல்ற திட்டங்கள்லாம் திமுக வந்தோடனே அப்படியே நிறுத்தப்பட்டது நிறுத்தப்பட்டது. தாலிக்கு தங்கம் திட்டம் வந்து எந்த மாதிரியான ஒரு நல்ல திட்டம்னா, ஒரு கிராம் தங்கம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு லட்சத்துக்கு மேல போயிடுச்சு, ஒரு லட்சத்துக்கு மேல போயிடுச்சு, பிளஸ் ஐம்பதாயிரம் பணம். அந்த காலகட்டத்திலே சில ஜெயலலிதா அவர்கள் வந்து கொடுத்தாங்க. இது ஏன் கொடுத்தாங்கன்னா, ஏன்னா நீங்க வந்து ஒரு ஒரு பெண்ணா இருக்கீங்க, ஒரு பெண்ணா இருக்கும்பொழுது நீங்க திருமணம் செய்யும் பொழுது ஒரு தந்தைக்கு என்ன செலவு வரும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து அதை புரிஞ்சு கொண்டாங்க. புரிந்து கொண்டு தான் அந்த தாலிக்கு தங்கம் என்ற திட்டத்தை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து எடப்பாடி பழனிசாமியும் அதை வந்து செயலாற்றினார். அவர் ஆட்சி காலத்திலையும் அது நடந்தது. இப்படி நடக்கும்போது அதனால கிராமப்புறங்கள்ல இருக்கவங்க நிறைய பேர் வந்து பயனடைஞ்சாங்க. நகர்ப்புறங்கள்ல இருக்கவங்களும் மிகப்பெரிய அளவில் பயனடைஞ்சாங்க. ஸோ அது திமுக ஆட்சிக்கு வந்தோடனே நிறுத்தி புதுமை பெண் திட்டம்னு ஒன்று கொடுத்தாங்க. நீங்க வந்து மூணு வருஷத்துக்கு புதுமை பெண் திட்டத்தில் ஆயிரம் ஆயிரம் ரூபா, நீங்க பத்து மாசம் தான் காலேஜ் நடக்கும். பத்தாயிரம்னா மூணு மாசத்துக்கு போட்டீங்கன்னா வந்து முப்பதாயிரம் தான் வரும். ஆனா ஒரு லட்சம் ஒரு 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 கிராம் ஒரு பவுன் வந்து நகையை வந்து இப்போ ஒரு லட்ச ரூபா, முப்பதாயிரம் இங்க இருக்குது, தொண்ணூறாயிரம் இங்க ஒரு லட்ச ரூபா இங்க இருக்கு, பிளஸ் ஐம்பதாயிரம் பணமும் கொடுப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு சிறப்பான திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைச்சாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச எங்க உறவினர்கள் எங்க வீட்லயே ஒருத்தவங்க வாங்கியிருக்காங்க. ஏன்னா அந்த காலகட்டத்தில் நாங்களே வந்து ஏழை தான். அந்த அளவுக்கு வந்து அந்த திட்டம் வந்து, ஏன்னா ஒரு பவுன்றது ரொம்ப பெரிய விஷயம். இனிமே அந்த அந்த காயின் வந்து எங்க வீட்டில் இருக்கு. ஆஹ் ஒரு காயின் கொடுப்பாங்க, அந்த காயின் எங்க வீட்டில் இருக்கு. அந்த அளவுக்கு அதெல்லாம் சிறப்பான திட்டம். அதெல்லாம் வந்து திமுக ஆட்சி வந்தோடனே நிறுத்தினாங்க. நிறுத்தின உடனே இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு தேர்தல் குழு அறிக்கை தயார் செய்ய ஒரு குழு அமைச்சிருக்காரு. அந்த குழுல பாத்தீங்கன்னா ஆஹ் செல்வி ஜெயலலிதா அவர்களின் ஆட்சி காலத்தில் முக்கியமாக இருந்த தலைவர்கள் ஒரு நத்தம் விஸ்வநாதன். இப்ப இருக்கிற நிறைய பேருக்கு தெரியாது நத்தம் விஸ்வநாதன். அப்போ வந்து நத்தம் விஸ்வநாதன் மின்துறை அமைச்சராக இருந்தான்னு நினைக்கிறேன்.
ஆமா, மின்துறை அமைச்சர்.
மின் அப்போ வந்து மிகப்பெரிய ஒரு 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 நல்ல போர்ட்போலியோ, ஒரு பெரிய ஒரு பவர் சென்டரா இருந்தார். அந்த ஐம்பெரும் தலைவர்கள் நத்தம் ஐம்பெரும்ல அந்த ஐவர் குழு ஒன்று இருக்கும், செல்வி ஜெயலலிதா அவர்கள் அமைச்சாங்க.
ஆமா, ஒன்று
அந்த ஐவர் குழுல நத்தம் விஸ்வநாதன் வந்தார்.
முக்கியமா திரு வீராசாமி வந்து அந்த மின்சாரத்தை வந்து இல்லாம இருந்ததுக்கு வந்து சரி பண்ணினது வந்து இவரோட.
அவர் நத்தம் விஸ்வநாதன் அவர் இருக்காரு. ஆர் பி உதயகுமார் அவர்கள் இருக்காரு,
அப்புறம் இப்போ இது முன்னாள் நிதியமைச்சர் திரு பொன்னையன்,
பொன்னையன் இருக்காரு, ஒரு நம்ம முனுசாமி இருக்காரு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா லைக் எல்லா ஏரியாக்கள் மூத்தவர்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு குழு அமைச்சிருக்காரு.
மூத்தவர்கள் மூத்தவர்கள் எல்லாமே ஒரு
இந்த குழு வந்து ஒரு ஒரு நல்ல தேர்தல் அறிக்கை, அதாவது திமுக ஆட்சியில என்னென்ன திட்டங்கள்லாம் நக நிறுத்தினாங்களோ அந்த திட்டங்களையும் சேர்த்து புதிய பல திட்டங்கள் வந்து கொண்டு வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை தாண்டி வந்து இன்னொரு ஒரு நல்ல திட்டத்தும் இந்த தேர்தல் அறிக்கையில வந்து தயாரிக்க போறாங்க. அது இப்பவே நம்ம சொல்லக்கூடாது. அது வந்து இவங்க வந்து மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஆனா வந்து அதை தாண்டி ஒரு பெரிய ஒரு திட்டத்தை வந்து அதிமுக கொண்டு வர போறாங்க தேர்தல் அறிக்கையில. அதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொரு தேர்தலில் வந்து திமுக வந்து தேர்தல் அறிக்கையில வந்து ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகள் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இப்போ ஆட்சி முடிகிற இந்த நேரத்துல வந்து எண்பது பர்சன்டேஜ் வந்து நாங்கள் நிறைவேற்றி விட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நிறைய அரசு ஊழியர்களாக இருக்கட்டும் இல்லை மக்களாக இருக்கட்டும் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலை இது எப்படி பாக்குறீங்க?
சார், இப்போ அவங்க தேர்தல் முழக்கமாவே வச்சது ரெண்டு மூணு விஷயங்கள் தான். ஒன்று வந்து நீட்டை வந்து நாங்கள் வந்து ரத்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நீட்டை ரத்து பண்ணோம். அப்போ வந்து ரொம்ப எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு மத்திய மாநில அரசு உறவுகளுக்கிடையே அந்த லைக் அந்த பாண்டே சரியில்லை. அப்புறம் அனிதாவோட மரணம், அதே போல் அவர் வந்து இந்த முட்டையை வச்சு கேட்பாரு, செங்கலை வச்சு ஓட்டு கேட்பாரு உதயநிதி. அதெல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டு அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க வந்த உடனே முதல் கையெழுத்தே நீட்டுக்கு தான் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இன்ன வரைக்கும் வந்து அதை பத்தி பேசவே இல்லை. கட்சியிலேருந்தே யாரையும் பேச வேணாம்னு சொல்லிட்டாங்களாம். நீட்டை பத்தி பேசாதீங்க, நீட்டை வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கட்சியிலேருந்தே சொன்னதா சொல்றாங்க. ஸ்ட்ராட்டஜி டீமும் சொல்லிட்டாங்க. ஏன்னா அது நம்மளால பண்ண முடியாத ஒரு விஷயம், அதை வந்து பண்றதுல வந்து ஒரு நியாயமும் இல்லை, அதை ஒரு வாக்குறுதியாகவும் கொடுக்க முடியாது திரும்ப அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல வந்து சொல்லப்படுது. அப்போ நீட்டை வந்து இவங்க வந்து முதல் கையெழுத்தா இல்ல ரெண்டாவது கையெழுத்தா, இப்ப ஆட்சியை முடிய போகுது, இப்பயாவது வந்து அது நடக்குமான்னு கேட்டீங்கன்னா நடக்காது. ரெண்டாவது வந்து அரசு ஊழியர்களுக்கு வந்து பழைய ஓய்வு திட்டம்.
பழைய ஓய்வு
ஆஹ் உங்களுக்கு தெரியும், நீங்க எப்பொழுதுமே நீங்க வந்து ஏஆர்டிவில ஒர்க் பண்றீங்க. ஏஆர்டிவில ஒர்க் பண்ணும்போது அரசு ஊழியர்கள் எப்பொழுதுமே திமுக சார்பாக தான் இருப்பாங்க. ஏன்னா கலைஞருக்கு வந்து அரசு ஊழியர்களுக்கு வந்து நிறைய சலுகைகளை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட அரசு ஊழியர்களை வந்து ஸ்டாலின் அவர்கள் அவர்களும் வந்து கலந்து எப்படி சொல்ல கவர்ந்தாரு.
சலுகை
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து ஒரு முக்கியமான தேர்தல் முழக்கமா வச்சாரு. நான் வந்து பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா இப்போதைக்கு அரசு ஊழியர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஒரு பக்கம் ஜாக்டோஜியோ, இன்னொரு பக்கம் வந்து போக்குவரத்து தொழிலாளர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், செவிலியர்கள். இந்த ஆட்சியில மட்டும் திமுகவால் அஃபெக்ட் ஆகாத ஒரே ஒரு அரசு ஊழியர் கூட இல்லை. எல்லா அரசு ஊழியர்களும் திமுகவால் ரொம்ப வந்து பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா இவங்க சொன்னதை எதுவுமே செய்யல. இது ஒரு புறம். கல்வி கடனை ரத்து செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஆட்சியில் சொல்லப்பட்டது. அப்போ வந்து கல்வி கடனை வந்து வசூலிக்க போவாங்களாம். போகும்போது சில மாணவர்கள் வந்து தற்கொலை செய்து இறந்து கொண்டார். அதை வந்து இங்க ஒரு விஷயம் வந்து பூமாக்கப்பட்டது, ஆஹ் செய்திகள்ல வந்து பேசப்பட்டது, அதெல்லாம் விவாதமாக்கப்பட்டது. திமுக வந்து என்ன சொன்னாங்க, நாங்க ஆட்சிக்கு உடனே கல்வி கடனை ரத்து செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது வரைக்குமே வந்து கல்வி கடனை ரத்து செய்யவே இல்லை. அதை பற்றிய வந்து அறிவிப்பும் வரல. அதே போல நகைக்கடன் நீங்க வச்சீங்கன்னா அதை தள்ளுபடி பண்ணலாம்னு சொல்லிட்டு சொன்னாங்க, அதையும் பண்ணல. இந்த மாதிரி வந்து நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லிட்டே போகலாம். தமிழ் தமிழ்ல வந்து கோவில் தோறும் வந்து அர்ச்சனை செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதோட மீனிங் என்னன்னா, சமஸ்கிருதமும் தமிழும் வந்து ஈக்குவலா வந்து கோயில்ல அர்ச்சனை செய்யப்படும். ஸோ சம சமஸ்கிருத ஓதுவார்களுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறதோ அதே முக்கியத்துவம் தமிழ் ஓதுவார்களுக்கும் கொடுக்கப்படும். அதான். ஆனா நீங்க போய் பாத்தீங்கன்னா எந்த கோயிலையும் தமிழ் அர்ச்சகர்களே இருக்க மாட்டாங்க.
இங்க தமிழிலும் ஓதப்படும் தான் போட்டிருக்காங்க.
இந்த தமிழ்
தமிழ் கண்டிப்பா அப்படின்னு சொல்லல, தமிழிலும் ஓதப்படும் தான்.
ம் இப்போ நீங்க ஒரு நம்ம வந்து எங்கேயாச்சும் வந்து போனீங்கன்னா வச்சுங்களேன், மெடிக்கலுக்கு அந்த மாதிரி அவங்க வந்து இங்க இட்லி மாவு கிடைக்கும், ஓகே, அந்த மாதிரி மெடிக்கல் எழுதி போட்டிருப்பாங்க. சில மாதிரி சில இதுக்கு போனீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனாலும் வந்து இங்க வந்து இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. கேட்டாங்க சில டைம்ல கிடைக்காது, அது எங்க இருக்கும் பாருங்க, ஏதோ ஒரு மூலையா வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து இந்த ஆட்சி ஆட்சி காலத்துல தமிழையும் வந்து கோயில்ல வந்து ஏதோ பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பயன்படுத்திருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு புறம். ஸோ நீங்க வந்து அப்படியே எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு திட்டத்தை கூட இவங்க முழுமையா செயல்படுத்தவே இல்லை. இப்ப அனைவருக்கும் நாங்க வந்தா இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த ஸ்கீம் வந்து எங்கிருந்து வந்ததுன்னா, கமல்ஹாசன் அவர்கள் தான் வந்து முத முதல்ல வந்து அதை அறிவிச்சாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து அவர் முதல்வர் வேட்பாளராக இருந்தாரு. அப்படி இருக்கும்போது இல்லத்தரசிகளுக்கு வந்து நாங்க வந்தா ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்குறோம்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனா திமுக வந்து அதை எடுத்துக்கிட்டு நாங்க ஆயிரம் ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அது அது வந்து மக்கள் நீதி மையத்தோட தேர்தல் வாக்குறுதி. அதை வந்து இவங்க காப்பி பண்ணாங்க. காப்பி பண்ணி உங்களுக்கு தெரியும், யாருக்குமே கொடுக்கல. ஒரு கோடி பேர் கூட முழுமையா கொடுக்கல.
கொடுக்கல.
இப்பதான் கொஞ்சம் பேர் ஆட் பண்ணிக்கிறாங்க.
இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க.
ஸோ இந்த மாதிரி வந்து அதையுமே வந்து முழுமையா சொல்லல. இலவச பேருந்து பயணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. உங்களுக்கு தெரியும் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒயிட் பஸ் தான் வந்து எப்பயாவது வரும். அது குறித்தும் வந்து அந்த ஒயிட் பஸ் தான் வந்து ஏறணும் அப்படின்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. அந்த ஒயிட் பஸ்ஸுமே வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வருது. இப்ப நிறுத்திட்டு இப்ப சில பஸ்ஸுக்கு பேருந்துகளை வந்து பெண்களுக்காக வந்து விட்டுறாங்க அப்படின்னு விடுறாங்க.
பெண்கள் விடியல் பயணம், பெண்கள் விடியல் பயணம்னு விட்டுட்டு
இப்படி நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு சென்னை சிட்டில அப்படி ஓடுது, நீங்க கிராமப்புறங்களை போய் பாருங்க அங்க பஸ் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் வந்து எங்க நேட்டிவ் போவேன்ல, அப்ப பார்ப்பேன் பஸ் எல்லாம் வந்து பழைய அதே பழைய பஸ் தான். இங்க புதிதாக வந்து பேருந்தும் வாங்கல. ஆஹ் இவங்க வந்து இங்க வச்ச இன்னொரு கோஷம் என்னன்னா, நாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் நஷ்டத்துல இயங்குற, அதாவது லாஸ்ல இருக்கிற நிறைய அரசு துறைகளை வந்து லாபத்துல இயங்க வைப்போம், கடன் அடைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நீங்க பார்க்கணும், போக்குவரத்து துறையில் தான் இருக்கிறதுலே அதிக அளவில் வந்து கடன் இருக்கு, நிறைய கடன் வாங்கி வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மின்சாரத்துறையில மிகப்பெரிய அளவில் வந்து கடன் இருக்கு. இந்த இரண்டு துறைகள் தான் மிகப்பெரிய அளவில் அரசு துறைகளிலே கடன் இருக்கு. ஆனா இந்த இரண்டு துறைகளிலும் இது வரைக்கும் ஒரு ரூபாய் கூட இவங்க அடைச்சதே இல்லை, வட்டி தான் கட்டிட்டு இருக்காங்க. அப்ப இவங்க கொடுத்த வாக்குறுதிகள் என்ன ஆச்சு? வட்டி கட்டிட்டு இருக்காங்க, அதிகமா இன்னும் கடன் வாங்கியிருக்காங்க. நிலக்கரி அந்த ஏற்றுமதியில வந்து நிறைய அளவில் வந்து கடனை வாங்கியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும்.
இந்தியாவிலே அதிக கடன் வாங்கின மாநிலத்துல முதன்மையான இடத்துல வந்து தமிழ்நாடு இருக்கு இப்போது.
ஆமா, அதிக அளவில் வந்து கடன் வாங்கின மாநிலத்துல இருக்கு. இவங்க வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்றாங்க, ஓகேங்களா? அந்த வளர்ச்சியை வந்து நீங்க வந்து வெள்ளை பேப்பர்ல காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா பிடி அவர்கள் அவர்கள் வந்து நிதியமைச்சராக இருக்கும்போது என்ன சொன்னார்னா, ஏன்னா அவர் வந்து நிதியை வந்து சூப்பரா கையாள்வார். அவருக்கு என்னன்னா நம்ம ஏடிஎம்கேவை பிளேம் பண்ணணும். ஸோ அதுக்கு என்னன்னா வந்தோடனே வெள்ளை அறிக்கை விட்டுறோம், இந்த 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 ஆட்சி காலத்துல எவ்வளவு கடன் வாங்கினாங்க, எவ்வளவு கடன் இருக்கு, வட்டி எவ்வளவு கட்டுறோம், அரசின் மீது இருக்கிற மொத்த கடன் ஒரு ஒரு தனிநபருக்கும் எவ்வளவு கடன் இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்ப இருக்கிற நிதியமைச்சர் அதை செய்வாரா? உங்களால வெள்ளை அறிக்கை விட முடியுமா? வெள்ளை அறிக்கை விடுவாரா இப்ப இருக்கிற நிதியமைச்சர்? இப்ப ஸ்டாலின் அவர்கள் வெள்ளை அறிக்கை விடுவாரா? இப்ப பிடிஆர் வந்து வேற துறைக்கு போயிட்டாரு, நம்ம போய் பிடிஆர் கேட்க முடியாது.
இப்ப தங்கம் தென்னரசு தான்.
தங்கம் தென்னரசு வந்து விடுவாரா? தங்கம் தென்னரசுலாம் விட மாட்டார். அவரு லைக் அவர் வந்து நிதித்துறைக்கு வந்து நான் போக மாட்டேன் போக மாட்டேன்னு சொன்னாராம். அவரை வற்புறுத்தி வந்து அந்த பதவியை அவருக்கு கொடுத்தாங்க.
அப்படி இருக்கும்போது திமுக அந்த தேர்தல் அறிக்கைன்னு சொல்லிட்டு சொன்னாங்க, அதுல ஐநூத்தி அறுபத்தி நாலு இருக்குன்னு சொன்னாங்க. அதுல வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபத்தி மூணு சதவீதம் தான் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதுவும் வந்து நிறைய திட்டங்கள் முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு திமுக மேல இருக்கு. அதெல்லாம் வந்து பேலன்ஸ் பண்ற மாதிரி அதிமுகவின் தேர்தல் அறிக்கை இருக்கும். ஏன்னா அதிமுக சார்பாக வந்து எந்த ஒரு தேர்தல் அறிக்கை சொன்னதை வந்து நிறைவேற்றாமல் இருக்க மாட்டாங்க. ஒரு விஷயம் நிறைவேற்றப்படக்கூடியதாக இருந்தால் மட்டுமே அதை தேர்தல் அறிக்கையில சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
என்னை பொறுத்த வரைக்கும் வரப்போற அதிமுக தேர்தல் அறிக்கை நிறைய விஷயங்கள் வந்து அதுல பொதிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சமூக நீதி அரசு அப்படின்னு சொல்ற இந்த திமுக அரசு நீண்ட நாட்களாக வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட ஒரு ஆயிரம் பேர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஏன் அவங்களுடைய வேண்டுகோளை வந்து செவி சாய்க்க மாட்டாங்க?
அவங்க ராம்கி நிறுவனத்துல பைசா வாங்குறாங்க. திமுக திமுக வாங்குறாங்களோ, சேகர் பாபு வாங்குறாரோ, இல்லை நேரு வாங்குறாரோ நம்மளுக்கு தெரியல. ஏன்னா நீங்க தேர்தல் அறிக்கையில துப்புரவு தொழிலாளர்களை வந்து நாங்க நிரந்தரமாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க. அந்த வாக்குறுதிக்காக அந்த மக்கள் ரிப்பன் மாளிகை முன்னால் போராடி கொண்டிருக்கிறார்கள். முதல்வர் அன்னைக்கு நைட்டு லோகேஷ் கனகராஜா போயிட்டு அவர் கூட சேர்ந்து கூலி படம் பார்க்குறாரு. ஸோ அப்போ இருக்கிற மீடியாக்கள் வந்து ரொம்ப கடுமையாக விமர்சனாங்க, விமர்சனம் பண்ணாங்க. முதல்வர் மேல வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து அப்போதான் அட்டாக் வந்து நேரடியாக போச்சு. நீரோ மன்னன் வந்து ரோம் எரியும் போது நீரோ மன்னன் வந்து பிடில் வாசிச்சுட்டு இருந்தான்.
நேரமான
அந்த மாதிரி வந்து முதல்வர் மேல ஒரு பெரிய அட்டாக் வந்து செய்யப்பட்டது. அதன் பிறகு அவங்க என்ன பண்றதுன்னே தெரியல, இந்த விஷயத்தை எப்படி கையாளுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியவே இல்லை. அந்த அப்புறம் அந்த மக்களை வந்து வலுக்கட்டாயமா அன்னைக்கு நைட்டு இரவே வந்து கைது செஞ்சாங்க. கைது செஞ்சு உங்களுக்கு எப்படி நடத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அதன் பிறகு நாங்க துப்புரவு தொழிலாளர்கள் ஈசியில ஓசியில சோறு கொடுக்குறோம், அவங்களுக்கு வந்து கடன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எட்டு விஷயங்களை சொன்னாங்க. அந்த மக்கள் என்ன கேட்டது, நீங்க தேர்தல் அறிக்கையில சொன்னதை ஏன் பண்ணல அப்படின்னு தான் கேட்டாங்க. அதுக்கு பதில் இல்லை. இது குறித்து முதல்வர் வாய் திறக்கல. சேகர் பாபு வந்து துப்புரவு தொழிலாளர்களை எப்படி நடத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். மேயர் பிரியா அவர்கள் வந்து அவர்களை வந்து இவங்க சமூக நீதி ஆட்சின்னு சொல்றாங்க, அவங்க தலித்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அங்க போராடி கொண்டு இருந்தவங்க வந்து ஐம்பது சதவீதம் கிட்ட தலித்துகள் தான். மேயர் பிரியா அவர்களும் தலித்து தான். அந்த மக்கள் அவங்க என்ன செஞ்சாங்க? பரிதி இளம்வழுதி அவர்கள் இருக்கும்போது இது நடந்திருந்தா வச்சுக்க அவர் நடக்கவே விட்டுருக்க மாட்டார். பரிதி இளம்வழுதி, ஏன்னா அவர் தலித், அவர் தான் உண்மையான தலித்து. ஸோ தலித் மக்கள் வந்து என்னோட மக்கள் வந்து இப்படி போராடக்கூடாது, நம்ம சொன்னதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிதி இளம்வழுதி தடுத்திருப்பார். இப்ப பரிதி இளம்வழுதிக்கும் சேகர் பாபு இருக்கிற அந்த அந்த வித்தியாசம் புரியுதா? ஏன்னா
இல்ல, கூட்டணியில் இருக்கிற திரு திருமாவளவன் அவர்களே இதை பத்தி பெருசா
இல்ல திருமாவளவன் அவர்கள் வந்து எதை பத்தியுமே பேச மாட்டாரு. ஓகேங்களா? திமுக என்ன சொல்றதோ அதான் திருமாவளவன் அவர்களும் பேசுவார். ஏன்னா அவருடைய நிலை எப்படி, அவருக்கு பயம் கட்சியை உடைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பயம். ஆஹ் இப்போ எனக்கு தெரிஞ்சு அவரு திமுகல தான் நீடிப்பாரா இல்லை வேற எங்கேயாவது வருவாரான்னு தெரியல. அதன் பிறகும் திமுக கூட போறாருன்னா அவருக்கு வந்து திமுகவில் வந்து பெரிய ஸ்கோப் இருக்காரு. அவர் கட்சிக்கும் வந்து எதிர்காலத்துல ஒரு பெரிய வளர்ச்சி இருக்காது. என்ன நான் சொல்ல வரேன்னா, துப்புரவு தொழிலாளர்கள் வந்து ஏமாற்றப்பட்டார்கள். ராம் அந்த ராம்கி நிறுவனத்திலிருந்து இவங்க வந்து பணம் வாங்குறாங்க அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இவங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றல, என்ன சொன்னாங்களோ. இப்போ ராம்கி அவங்களுக்கு வந்து ஏதோ ஃபேவர் பண்ணுது. நான் இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி மூணாயிரம் சேலரி வாங்கிட்டு இருக்கேன், என்கிட்ட வந்து நீங்க வந்து இந்த கான்ட்ராக்ட் கொடுத்து தான் போய் வேலை செய்யணும், உங்களுக்கு இனிமேல் பதினஞ்சாயிரம் பதினாறாயிரம் சம்பளம்னா நானே போக மாட்டேன். எனக்கு அது நான் ஒரு ஐடி கம்பெனியில் இருக்கிற ஒரு ஒரு ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு போனாவே எனக்கு அந்த சம்பளம் கிடைக்கும். நான் எதுக்கு வந்து குப்பை அள்ளணும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை, நான் எதுக்கு குப்பை அள்ளணும்?
வேலைக்கும் உத்தரவாதம் இல்லை அப்படிங்கிறது.
ஆமாம், வேலைக்கும் உத்தரவாதம் இல்லை. அவன் அந்த கான்ட்ராக்ட் நிறுவனம் எப்போ சொல்றானோ அப்பதான் வந்து லைக் நம்ம ஈஸியாக வந்து எவெல்லாம் போராட்டம் பண்றானோ எல்லாத்தையும் வேலையை ஒத்துக்கணும். ஸோ இப்போ எனக்கு தெரிஞ்சு சென்னையில மட்டுமே ஒரு பாஞ்சாயிரம் பேர் இருக்கிறதா சொல்றாங்க. அந்த பதினஞ்சாயிரம் பேருமே திமுக எதிராக நடத்துவாங்க கண்டிப்பா. நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஏன்னா துப்புரவு தொழிலாளர்கள் போற, ஏன்னா இப்போ நாட்கள் இதுதான் எலெக்ஷன் டைம், போக போக வந்து மக்களுக்கு வந்து ஒரு வெறுப்பு இருக்கலாம், ஒரு கோபம் இருக்கலாம், அது எல்லாமே திமுக எதிராக திரும்பும். அந்த வகையில் தான் இப்போ துப்புரவு தொழிலாளர்கள் ஜாக்டோஜியோ செவிலியர்கள் போராடுறாங்க. ஒரு அம்மா வந்து பேட்டியில பேசுறாங்க அரெஸ்ட் பண்ணும்போது, பார்த்துருப்பீங்க நீங்க, நான் பதினாலு வருஷமா வந்து வேலை செய்யறேன், எனக்கு பதினாலு வருஷமா ஒரே சேலரி தான், அப்புறம் நான் திமுக தான் ஓட்டு போட்டேன், முதல்வர் தான் எனக்கு பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கன்னு தெரியல. உங்களுக்கு உங்களுக்கு என்னன்னா தேர்தல் அறிவிப்பு வந்துச்சுன்னா உங்களால் எதுவும் பண்ண முடியாது. மக்கள் போராட்டம் நடத்துவாங்க, சமூக இந்த வலைதளங்கள்ல வந்து உங்களை பற்றி பேசப்படும். ஏன்னா நீங்க ஒரு நல்லதுமே மக்களுக்கு செய்யல. முழுக்க முழுக்க பத்து வருஷமா வந்து அந்த காஞ்ச மாட்டை வந்து கம்பள விட்டா என்ன பண்ணும்? ஒழுங்கமையாது, அது அதையே நாசம் பண்ணும், முழுவதும் அந்த கம்பங்கொல்லையே நாசம் பண்ணும், சுத்தி மேய்ஞ்சி மேய்ஞ்சி. ஸோ அந்த மாதிரி தான் திமுக என்னன்னா பத்து வருஷம் ஆட்சியில இல்லை, எதுவுமே சம்பாதிக்கல சம்பாதிக்கலன்னு சொல்லிட்டு தமிழகத்தையே வந்து நாசம் பண்ணிட்டாங்க. அதுதான் இப்ப இந்த இரண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து இரண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் திமுக ஆட்சியில் நடைபெற்றிருக்கிறது.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட எண்டில் வந்து இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து தேர்தல் வரும்போது என்டிகே கூட்டணியில் வந்து பிஜேபி அதிமுக தலைமையிலான ஒரு இருக்க அணிகள் இருக்கு. டிஎம்கே ஆல்ரெடி வந்து வலுவான ஒரு அணியா இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த க கடைசி காலகட்டத்தில் இப்போ நீங்க பாக்குறீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து யாருக்கானது?
சரி, நீங்க நீங்க வந்து ஒரு அணியை வச்சு முடிவு செய்யக்கூடாது. அது வந்து நீங்க தவறா வந்து கையாளுறீங்க. இப்ப நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பாத்துங்க, விஜயகாந்த் மற்றும் செல்வி ஜெயலலிதா அதிமுக மற்றும் தேமுதிக ரெண்டு கட்சி தான் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறுல பதினாறுல செல்வி ஜெயலலிதா மட்டும்தான் இருந்தாங்க. ஓகேங்களா?
தனித்து
ஓகே ஓகேங்களா? அந்த ரெண்டு தேர்தல் யார் வெற்றி பெற்றா?
அதிமுக.
அதிமுக தான் வெற்றி பெற்றது. ஸோ இங்க பொறுத்த வரைக்கும் கூட்டணின்றது வந்து ஒரு விஷயமே இல்லை. நீங்க கூட்டணியில இருந்தா தலித்துகள் எல்லாம் வந்து திமுக ஓட்டு போட்டுருவாங்களா? நீங்க கூட்டணியில இருந்தா இஸ்லாமியர்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? நீங்க கூட்டணியில இருந்தா லைக் இங்க இங்க இருக்கிற வந்து சிறுபான்மை மக்கள் எல்லாமே வந்து திமுக கூட நீங்க ஓட்டு போட்டுருவாங்களா? இல்ல, அப்படி போட மாட்டாங்க. அந்த ஓட் பேட்டர்னும் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சிஎம் எலெக்ஷனுக்கு வந்து ஓட் பேட்டர்ன் அப்படி இருக்கவே இருக்காது.
நீங்க வேணா பா சொல்லு, இப்ப நீங்க இவ்வளவு பெரிய கூட்டணின்னு சொல்றீங்களா, இதை விட பெரிய கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்துச்சு, மிகப்பெரிய கூட்டணி. அங்க வந்து மண்ணை கவுனாங்க, உங்களால மூணாவது இடத்துக்கே வர முடியல. ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து ஆஹ் உங்களுக்கு அஞ்சு வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி இருந்துச்சு. அதன் பிறகு செல்வி ஜெயலலிதா அவர்கள் மேல பல குற்றச்சாட்டுகள் வச்சாங்க, வெள்ளம் வந்தது சென்னையில. இதெல்லாம் தாண்டி செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து வெற்றி பெற்றாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே வந்து ஒரு பெரிய வெற்றி இல்லை, ஹிமாலய வெற்றிலாம் இல்லை, அது ஏதோ போனா போதும் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. ஏன்னா அதிமுகவில் அப்போ உட்கட்சி குழப்பம் இருந்தது. அதிமுகவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உட்கட்சி குழப்பம் இல்லைன்னா வச்சுக்கோங்க, அம்மா இறந்த பிறகு, சாரி அம்மான்னு கட் பண்றேங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுகவில் உட்கட்சி குழப்பம் மட்டும் இல்லைன்னா செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆஹ் இறந்தப்போ அந்த அனுதாப அலையால் அதிமுக வெற்றி பெற்றிருக்கும். ஆனா அந்த உட்கட்சி குழப்பம் தான் வந்து அதிமுக வந்து தோல்வியை நோக்கி வந்து இட்டு சென்றது. ஆனா இப்ப அப்படி இல்லைல்ல, கட்சியில குழப்பம் இல்லை, யாரெல்லாம் குழப்பம் ஏற்படுத்தினார்களோ எல்லாம் கட்சி யாருமே கட்சியில இல்லை, இனிமேல் கட்சிக்கு வந்தாலும் அவங்க வந்து சேர்த்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஆஹ் அதிமுக பெரிய கூட்டணி வச்சிருக்காங்க, அவங்களுக்கு தான் எல்லாம் வந்து எல்லாம் வாக்களிப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி பண்ணவே மாட்டாங்க. அதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கூட இல்லை. அவங்க வெற்றி கூட்டணின்னு சொல்றாங்க, எங்களுக்கு தான் வாக்குகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அது நடக்காது.
நிகழ்ச்சியில் பங்கேற்றமைக்கு நன்றி.